போற்றி போற்றி அரங்கா போற்றி, போற்றி போற்றி குருவே போற்றி, போற்றி போற்றி அரங்கா போற்றி, போற்றி போற்றி குருவே போற்றி.
அப்ப கற்றது வந்து கைமண் அளவுதான். ஆனா நம்ம அந்த கைமண் அளவாச்சும் கத்துக்கிறோமா அப்படின்னாக்கா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. கற்கிறதே கிடையாது. அப்ப கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு சொல்றாங்க. பள்ளியில உலக கல்வியை நாம படிக்கிறோம். உலகத்துல எப்படி வாழ்றதுன்றதுக்காக, வருமானம் ஈட்டுன்றதுக்காக நாம ஒரு கல்வியை படிக்கிறோம். அப்புறம் வாழ்க்கை வந்து நல்ல ஒரு உயர்ந்த நிலையை அடையும் போது, உயர்ந்த செல்வங்கள் பெருகும் போது உல்லாசமான வாழ்க்கையை வாழ்றோம். அதுல பாவ புண்ணியம் அறியாம வாழ்றோம். பாவ புண்ணியத்தை நாம அறிஞ்சுக்கணுமே. நமக்கு உலக கல்வியில வந்து எப்படி சம்பாதிக்கிறது, இப்படி படிச்சா இப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்றத மட்டும்தான் சொல்லி கொடுக்குறாங்க. இதுக்கு மேல இந்த ஒரு கொள்கைகள் நாம நம்முடைய வாழ்க்கையில வந்து எப்போதுமே எந்த ஒரு இடையூறுகளும் இல்லாம ஒரு நல்ல நிலையில வாழணும் அப்படின்னா குருமார்களுடைய உபதேசங்கள் தேவை. அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய குருநாதர் தவ திரு ஆறுமுக அரங்கமாதேசிக சுவாமிகள் அவங்கள வந்து பார்த்ததுல இருந்து ஒவ்வொரு முறையும் குருநாதரனுடைய சந்திப்பின் போது ஒவ்வொரு அனுபவங்கள், தனிப்பட்ட அனுபவங்கள், நிறைய வித்தியாச வித்தியாசமான தெளிவுகளை குருநாதர் கொடுக்குறாங்க. இப்ப ஐயா சொல்றாங்க, நான் உதாரணத்துக்கு என்னுடைய வாழ்க்கையில வந்து எனக்கு முருகனை தெரியும். சின்ன பிள்ளையிலிருந்து முருகன் கோயிலுக்கு போவேன், முருகனை வணங்க தெரியும், அவ்வளவுதான். முருகன்னா முருகன் சாமி அப்படி வணங்க தெரியும். முருகன் ஒரு மிகப்பெரிய சித்தன் அப்படின்றது தெரியாது. முருகப்பெருமான், அதனால்தான் அருணகிரிநாதர் சொல்லுவாரு, முருகன் தனிவேல், அந்த முனிநம் குருவென்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ அப்படின்றாரு. அவன் அருவன்று உருவன்று உளதன்று இலதன்று ஒளியன்று இருளன்று என நின்றதுவே என்றார். என்ன இது? முருகனுக்கு இவ்வளவு பெரிய சிறப்புகள் இருக்கா? முருகனை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன கேட்கணும், என்ன வேணுன்றாருன்னா, அந்த முனி நம் குருவென்று, அந்த முனி நம்முடைய குரு. ஆனா அவர் அறிஞ்சுக்கிறதுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னா அருள் தேவைப்படுதுன்றார். என்னங்க அருள்? அருள்ன்றதாங்க பூஜை. இதைத்தான் நம்முடைய குருநாதர் சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு காலையில ஒரு 10 நிமிஷம் ஓம் சரவண ஜோதியே நமோ நம, அல்லது ஓம் சரவண பவ, அல்லது ஓம் அகத்தீசாய நம, அல்லது ஓம் ராமலிங்க தேவாய நம, அல்லது ஓம் திருவள்ளுவ தேவாய நம, இப்படி சித்தருடைய நாமத்தை ஒரு 10 நிமிஷம் காலையில இந்த பிரம்ம முகூர்த்த வேளை நம்ம பூஜை செய்யணும். 4:30ல இருந்து 6 மணிக்குள்ள. அதே போல மாலையில நம்ம வேலைக்கு போயிட்டு வீடு வரோம், குளிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மறுபடியும் பூஜை. 12 மணிக்கு படுக்கிறீங்களா இல்ல 10:30 மணிக்கு படுக்கிறீங்களா, எத்தனை மணிக்கு நீங்க உறக்கத்துக்கு போனாலும் ஒரு 10 நிமிஷம் கட்டாய கொள்கையாக, எப்படி நமக்கு உணவு 3 வேளை மிக மிக அவசியமோ அதே போல பூஜையும் அவசியம்ன்றத நம்முடைய குருநாதர் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கு முன்னுக்கு எனக்கும் பூஜை பண்ண தெரியாது. பூஜை அறைக்கு போனோமா கையை எடுத்து இப்படி கும்பிட்டுட்டு விபூதியை எடுத்து இப்படி வச்சுக்கிட்டு அதாங்க பூஜை, எனக்கு தெரிஞ்ச பூஜை. எப்ப அதாவது நான் சின்ன பிள்ளையில இருந்து எனக்கு வயசு ஒரு 28 வயசு வரைக்கும் எனக்கு பூஜைனா என்னன்னு தெரியாது. பூஜைனா என்ன? பூஜை அறைக்கு போறோம், விபூதியை எடுத்து வச்சுக்கிறோம், சாமி பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். அந்த சாமி யாருன்றது கூட நமக்கு தெரியாது. அப்ப குருகுலத்துக்கு வந்த பிறகு குருநாதர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இறைவன் நமக்குள்ள இருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய இறைவன் எங்க எங்கெங்க இருக்கிறாருன்னா எல்லா உயிர்களும் விட்டு இருக்கார். எல்லா உயிருக்குள்ளேயும் இறைவன் இருக்கும்போது மற்ற உயிர்களுக்கு நாம் துன்பத்தை ஏற்படுத்தினால் அது இறைவனுக்கு ஏற்படுத்தக்கூடிய துன்பமாக மாறும். அதனாலதான் நம்மளுடைய குற்றங்கள் ஏன் மன்னிக்கப்பட முடியல? சில விஷயங்கள் நாம போய் இங்க செய்கிறோம், அங்க செய்கிறோம், இப்படிலாம் செய்கிறோம். அவர் வள்ளற் பெருமான் சொல்றது போல, கங்கையிலே காவிரியிலே 100 முறை மூழ்கி கணக்கற்ற திருக்கோவில் கால் தேய சுற்றி வெண்கொடிய பல நோன்பு ஏற்று உடலை வருத்தி வேதங்கள் கூறுகின்ற யாகமெல்லாம் செய்து பங்கமில்லா அங்கையர்க்கை பணமல்லி தந்து பசுவதனை பூசித்து அதன் கழிவையும் உண்டு தங்கள் உயிர் மோட்சத்தை அடைவதற்கே முயலும் தயவு மட்டும் இல்லார் சத்தியமாய் முக்தி அதை அடையார் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? நாம எத்தனை கோயில் குளங்களுக்கு போனாலும் சரி, 100 கணக்கற்ற திருக்கோவில் கால் தேய சுத்தினாலும் சரி, வெண்கொடிய பல நோன்பு ஏற்று உடலை வருத்தினாலும் சரி, அல்லது வேதங்கள் கூறுகின்ற யாகமெல்லாம் செஞ்சாலும் சரி, பிரச்சனைகள் தீரலையே. அது மலேசியா நாடா இருக்கட்டும், தமிழ்நாடா இருக்கட்டும், மக்கள் இன்னும் அந்த அதே துன்ப நிலையில தானே போய்கிட்டு இருக்காங்க. அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, அருள் யார் ஒருத்தர் அருளை சேர்க்கவில்லையோ, அவருக்கு இந்த உலகத்துல பொருள் கிடைக்காதுங்க. அருள் இல்லை அப்படின்னா பொருள் இல்லை. அப்ப அதனால தான் அருணகிரி சொன்னாரு, முருகன் தனிவேல் அந்த முனிநம் குருவென்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோன்றாரு. அப்ப அருள்ன்றது என்ன? காலையில ஒரு 10 நிமிஷம் பூஜை பண்ணுங்க, மாலையில ஒரு 10 நிமிஷம் பூஜை பண்ணுங்க, தூங்குறதுக்கு முன்ன ஒரு 10 நிமிஷம் பூஜை பண்ணுங்க. வாய்ப்பு இருந்தா குருநாதர் சொல்றது போல ஒரு 30 நிமிஷம், காலையில 30 நிமிஷம், மாலையில 30 நிமிஷம், இரவுல 30 நிமிஷம். ஒரு நாள் என்பது 24 மணி நேரம் இருக்கு. இதுல வெறும் 1.5 மணி நேரம் தான் நம்ம கேட்கிறோம். இந்த 1.5 மணி நேரத்தை யார் ஒருவர் இறைவனுக்காக அர்ப்பணிக்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்வு சிறக்கும், அறிவு சிறக்கும், அவர்களுக்கு பொருளாதாரம் உயர்ந்து நிற்கும், நினைத்த காரியங்கள் யாவும் கை கூடும் சொல்றாங்க. ஏன்? அருளை உள்ளே வைத்து விட்டோம், இந்த உயிரை உணர்ந்து கொண்டோம். அதான் சொல்லுவாங்களே, அந்த கடமையை செய்யறவங்களுக்கு அதுவே கண் கண்ட தெய்வம். நான் சரியா கடமையை செஞ்சேன் அப்படின்னாக்கா அதுதான் கண் கண்ட தெய்வம். கடமை தவறக்கூடியவர்களுக்கு இறைவனை காண முடியாது. ஏன் காண முடியாது? என்ன சொல்லுவோம்? வரக்கூடிய பிரச்சனை வந்துச்சுன்னா கடவுளாம் கடவுள், கடவுளை வணங்கி என்ன பண்றது? கடமையை சரியா செய்யறவங்க, பா எனக்கு இறைவன் எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறாரு. அப்ப கடமையை சரியா செய்யறவங்களுக்கு கண்ண தெய்வத்தை காண முடியும். கடமை தவறக்கூடியவர்களுக்கு இறைவனை காண இயலாது, உணர இயலாது. அப்ப குருநாதர் சொல்றாங்க, இந்த விஷயங்கள்லாம் குருநாதர் தாங்க சொல்லி கொடுக்குறாங்க, இது நமக்கு வர்றதில்லை. அப்ப நம்ம அதுக்கு குருநாதர் என்ன சொல்றாங்க? கொஞ்சம் புண்ணியம் செய்ப்பா, 2 பேருக்கு புண்ணியத்தை செய். என்ன இது 2 பேருக்கு புண்ணியமா? 2 பேருக்கு புண்ணியம் செய்ய அவ்வளவு சிரமமா? 2 பேருக்கு மலேசிய பணமா இருந்தா அது வெறும் 2 வெள்ளி தான், ஒருத்தருக்கு 1 வெள்ளி, 2 பேருக்கு ரெண்டே ரெண்டு வெள்ளி. அப்ப தமிழ்நாட்டுல இருந்தாக்கா ஒரு 20 ரூபாய், 2 பேருக்கு 20 ரூபாய். 20 ரூபாய் நம்ம செலவு பண்ண முடியலன்னா அதுக்கு மேல நம்ம உயிரை எப்படிங்க காப்பாத்துறது? ரொம்ப லெகுவா சொல்லி கொடுக்குறாங்க. 2 பேருக்கு நம்ம ஆரம்பிச்சோமா புண்ணியத்தை கொண்டு புண்ணியத்தை செய்யணுவாங்க. இந்த 2 பேருக்கு ஆரம்பிச்சதோடைய விளைவு 20 பேருக்கு நமக்கு அன்னதானம் செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. 20 பேருக்கு அன்னதானம் செய்யறோம் அப்படின்னா அதன் விளைவு என்ன? நம்முடைய பொருளாதாரம் உயருது. இது இப்படியே நான் ஆரம்பத்துல குருநாதரை வந்து பார்க்கும்போது நம்மளால முடிஞ்சது ஒரு 50 வெள்ளி 100 வெள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இன்றைய நிலையில வாழ்க்கை தரம் உயர உயர நாம என்ன செய்யறோம்? அதை வந்து 10 மடங்கு, 10 விழுக்காடு வரக்கூடிய வருமானத்துல 10 விழுக்காடு இந்த உயிர் வாழ்றதுனாலதான் இந்த உடம்பு தாங்குனுச்சு, உழைச்சிச்சு. அதனால என் செயல் ஆவது ஒன்றுமில்லை, எல்லாம் இறைவனுடைய செயல். அந்த இறைவன் இந்த உடலை இயக்குகின்றான். உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேன் என்றார்.
அப்ப உள்ளுக்கிருந்து நம்மை இயக்கக்கூடிய அந்த இறையருளை நாம் மறந்து விடக்கூடாது. அந்த இறையருளை பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யறோம்? அருள் பூஜை தாங்க, வேற ஒண்ணும் இல்ல. ஆரவார பூஜைகள்லாம் ஒண்ணுமே தேவையில்லை. குருநாதர் சொல்றது போல காலையில ஒரு வெள்ளை துணியை விரிச்சிட்டு அது மேல உட்கார்ந்து ஒரு நறுமணமுள்ள நல்ல பக்தியை ஏற்றி வச்சுக்கணும். என்னன்னா அந்த ஊதுபத்தி, அது போல ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுக்க வேண்டியதுதான். ஏத்திட்டு நாம ஜபம் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஓம் சரவண ஜோதி நமோ நம, ஓம் அகத்தி சாய நம, அல்லது ஓம் நந்தி சாய நம, திருமூல தேவாய நம, கருவூர் தேவாய நம, ராமலிங்க தேவாய நம, புஜண்ட தேவாய நம, திருவள்ளுவ தேவாய நம, கஞ்சமலை தேவாய நம, இடைக்காடர் தேவாய நம, கோரக்கர் தேவாய நம, ரோமரிஷி தேவாய நம, கொங்கணேஸ்வராய நம, சிவவாக்கியார் தேவாய நம, போகர் தேவாய நம, ஔவையார் தேவாய நம, திருநாவுக்கரசர் தேவாய நம, அருணகிரிநாதர் தேவாய நம, ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஏதாச்சும் ஒரு நாமத்தை உங்களுக்கு முணுமுணுக்கக்கூடிய ஒரு நாமத்தை அந்த திருநாமமா ஒவ்வொரு நாளும் நாம இந்த நாமத்தை முணுமுணுத்தாலுமே அருள் கூடுங்க. அருள் கூடுச்சுன்னா உங்களுடைய செயல் கூடும். செயல் கூடுச்சுன்னா நாம தெரிஞ்சுக்க வேண்டியதான், அருள் கூடி இருக்கு, செயல் கூடுது. செயல் கூடுனா நமக்கு எல்லாமே சிறப்பா வந்துடும். ஆக இந்த அருளை கூட்டுவதற்கான வழி நெறிமுறைகளை தான் ஓங்காரக்குடில சொல்லி கொடுக்குறாங்க குருநாதர். வந்துட்டு அப்பா ஒரு 10 நிமிஷம் பூஜை பண்ணுப்பா, ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் பூஜை பண்ணு. ஒரு 10 நிமிஷம் உட்காந்து தனிமையில உட்காந்து ஓம் அகத்தி சாயனமே நான் சொன்ன பாடல்களை அப்படியே இந்த நாமத்தை சொல்லிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய மாற்றங்கள் வருங்க. நீங்க சொல்லி பாருங்க. ஓம் சரவண ஜோதியே நமோ நம அப்படின்ற உயர்ந்த மகா மந்திரத்தை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இந்த மந்திரத்தை உங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு நாம மட்டும் வாழ்றது முக்கியம் இல்லைங்க, நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததி தழைக்கணுமே. நாம பண்ணக்கூடிய தவறுகள் தான் பின்னாடி நம்முடைய பிள்ளைகள் நம்மளை பாக்குது. புண்ணியம்னா என்னன்னு தெரியல, தொண்டுனா என்னன்னு தெரியல, இது எல்லாம் தெரியல தெரியலன்னு வாழ்றதுனாலதான் இன்றைக்கு மனமாற்றம் வருகின்றது. யாரோ சொல்றாங்க, என்னங்க நீங்க அங்க நிக்கிறீங்க, இங்க வந்து பாருங்க இப்படி அப்படின்னு. ஏன் இந்த மனமாற்றங்கள் நடக்குது? நாம உறுதியா இறைவனுடைய திருவடியை வணங்க தவறிவிட்டோம். அந்த திருவடியை போற்ற தெரியாமல் போய்விட்டோம். அதான் சொல்றாரு, கற்றதனால் ஆய பயனும் கொள் வாலறிவன் நற்றார் தொழார் எனின். நல்ல திருவடியை தொழ தெரியாம போச்சுன்னா நீ எவ்வளவு பெரிய கல்வியை கற்றிருந்தாலும் எதற்கும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றாரு ஆசான் திருவள்ளுவர் சொல்றாரு. அப்ப கற்ற கல்வினால என்ன பயன் அப்படின்னா, நல்ல கல்வி கற்றிருந்தாலும் ஞானியர்களுடைய இறைவனுடைய திருவடியை தினம் தினமும் போற்ற தெரிய வேண்டும். அந்த போற்றுதல் தான் நம்முடைய வாழ்க்கையில உயர்ந்த லட்சியங்களை அடையறதுக்கு, எட்டி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பா கொண்டு வருதுன்றத நம்முடைய குருநாதர் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க ஆசான்? நம்மள சைவத்தை கடைபிடிக்க சொல்றாங்க, பிறகு தானம் செய்ய சொல்றாங்க, பிறகு தவம் செய்ய சொல்றாங்க, பிறகு தொண்டு செய்ய சொல்றாங்க. இந்த நான்கு நிலைகளை நீங்கள் கடைபிடித்தால் நிச்சயம் நம்முடைய ஆன்மா ஜெயம் பெறும், ஆக்கம் பெறும். அதனால்தான் சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம்ன்றாங்க. அப்ப இந்த சத்திய நெறி முறைகளை எல்லாம் கடைபிடித்து குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்கள் இருக்கக்கூடிய ஓங்கார குடில்ல வந்து ஒரு முறை வந்து பாருங்க. ஓங்கார குடிலுக்கு ஒரே ஒரு முறை வந்து குருநாதருடைய திருவடி தரிசனத்தை பெற்றுச் செல்லுங்கள். அதுவே நம்முடைய ஜென்மம் கடை தேர வாய்ப்பை வழிவகுக்கும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
எந்த அளவுக்கு அன்னதானம் செய்யோ அந்த அளவுக்கு ஞானியடா நீ. எந்த அளவுக்கு நீ உயிர் கொலை செய்ய உண்ணாமல் இருக்கிறியோ அந்த அளவுக்கு ஞானிடா. உயிர் கொலை செய்யக்கூடாது, புலால் உண்ணக்கூடாது.
அருள் ஞானமை பொருளே அரங்கா போற்றி, ஆசையில அருட்குருவே அரசா போற்றி.
அருள் ஞானமே பொருளே அரங்கா போற்றி, ஆசையில் அருட்குருவே அரசா போற்றி.
இருள் நீக்கும் ஜோதியே தேசிகா போற்றி, ஈகை குணம் தவறாத சித்தே போற்றி.
இருள் நீக்கும் ஜோதியே தேசிகா போற்றி, ஈகை குணம் தவறாத சித்தே போற்றி.
போற்றி போற்றி அரங்கா போற்றி, போற்றி போற்றி குருவே போற்றி.